அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி விஷயம். இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இலங்கையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை இருக்குதுங்க எனக்கு, இந்த மாதிரி வந்து எனக்கு கணவரால் பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு பொண்ணோட தொடர்பு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்.
இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுது. 18 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 குழந்தை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்போ 1 வீக் ஆகுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இவங்களும் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணி பார்த்தாங்க வச்சாங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. அந்த கம்பெனியில் வந்து இந்த அம்மா வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. வேலைக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பழகி இந்த அம்மா வந்து ஏகப்பட்ட வேலை பார்த்துருக்கு. மாந்திர லைனில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து மருந்தெல்லாம் கொடுத்து இவரை வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணி வந்து இந்த அம்மா வந்து காசுக்காண்டி மேரேஜ் பண்ணியிருக்கு. கம்பெனிக்கு வந்து ஒரு மாதம் தான் ஆகுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு தெரியுங்கய்யா, அவங்க வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, நான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா 18 வருஷத்துக்கும் வந்து எங்களோட வந்து எந்த இதுவுமே பண்ண மாட்டார், வைக்க மாட்டார். பேசுகிறது வந்து அந்த அம்மா அவர் என்னவோ பண்ணியிருக்குது, அதனால தான் எங்களை வந்து என் கூட சண்டைக்கு வராரு, அடிக்க வராருங்க, அடிச்சிட்டு இருக்காருங்க, அந்த ஒரு 2 வாரத்துக்கு அடிச்சிட்டு இருக்காரு, என்னை அடிச்சு விட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அந்த கம்பெனியில் வேலை பார்த்து போன என்ன பண்ணிச்சுன்னா வந்து இவருக்கும் நல்லா கட்டு போட்டு வச்சிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவன் மனைவிக்குமே அந்த கட்டு போட்டு அது வந்து ஒரு வீட்டுக்காரர் பேச்சு கேட்காத மாதிரி இந்த அம்மா வந்து என்ன சொன்னாலும் இவர் கேட்க மாட்டார். அழுதாலும் சரி, பிள்ளைகளை போய் பார்க்குற வைக்கிறது எதுவுமே கிடையாது. இந்த அம்மாவுக்கு ஒரு உதவி கிடைக்காத மாதிரி எல்லாத்தையுமே கட்டு போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிடுச்சு. எல்லாம் டோட்டல் ஃபுல்லாகவே இந்த அம்மா கண்ட்ரோல் தான். எங்கே போய் என்ன அந்த அம்மா ஒரு இடத்த போயிருக்காங்க, போய் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே அவர் பண்ணியுமே ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பண்ணி பார்த்துட்டா ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த அம்மா வந்து நறுக்குன்னு முடிச்சு கட்டிட்டாங்க. அதனால போனால் எங்கேயுமே உதவி கிடைக்கிறது வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. போனவர் வீட்டுக்கு வர்றதே கிடையாது. அங்கே போயிட்டா இவர் வந்து வீட்டுக்கு வர்றதே கிடையாது. காசு மூலமாக கொடுக்குறது நிப்பாட்டிட்டாரு. இந்த அம்மாவை கொடுக்குறதுல, பிள்ளைங்களையும் பார்த்துக்கிறதுல, ஒய்ஃபையும் பார்த்துக்கிறதுல முழுக்க முழுக்க அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டாரு. வர்றதே கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து மோகினி பூஜை. மோகினி பூஜை கட்டிட்டோம் அப்படின்னா 3 நாள் தான். 3 நாள் நம்ம ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். அவர் கணவர் சொல்லியிருக்காரு, நீ எங்கே வேணாலும் போமா, எங்கே வேணாலும் பண்ணு, எங்கள் 2 பேர்த்தையும் யாராலும் பிரிக்க முடியாது, வைக்க முடியாது, நீ எங்கே வேணாலும் போ, யார்கிட்ட வேணாலும் சொல்லு, உனக்கு வந்து யாருன்னு தெரிஞ்சு சொல்கிறேன், புரியுதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசியிருக்காரு. 2 பேருமே பேசியிருக்காங்க. நம்மள்ட்ட வந்தாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அம்மா இங்கே வாங்க, நான் சொல்கிற மாதிரி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அந்த கம்பெனியில் வேலை பார்த்து போன என்ன பண்ணிச்சுன்னா வந்து இவருக்கும் நல்லா கட்டு போட்டு வச்சிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவன் மனைவிக்குமே அந்த கட்டு போட்டு அது வந்து ஒரு வீட்டுக்காரர் பேச்சு கேட்காத மாதிரி இந்த அம்மா வந்து என்ன சொன்னாலும் இவர் கேட்க மாட்டார். அழுதாலும் சரி, பிள்ளைகளை போய் பார்க்குற வைக்கிறது எதுவுமே கிடையாது. இந்த அம்மாவுக்கு ஒரு உதவி கிடைக்காத மாதிரி எல்லாத்தையுமே கட்டு போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிடுச்சு. எல்லாம் டோட்டல் ஃபுல்லாகவே இந்த அம்மா கண்ட்ரோல் தான். எங்கே போய் என்ன அந்த அம்மா ஒரு இடத்த போயிருக்காங்க, போய் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே அவர் பண்ணியுமே ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் பண்ணி பார்த்துட்டா ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த அம்மா வந்து நறுக்குன்னு முடிச்சு கட்டிட்டாங்க. அதனால போனால் எங்கேயுமே உதவி கிடைக்கிறது வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா என்னால் நேரடியாக வர முடியாது, நான் வந்து எனக்கு வந்து கொரியரில் மட்டும் பார்த்து எனக்கு அனுப்புங்க, என்னால் வர முடியாது, நேரடியாக என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நேரடியாக வர தேவை கிடையாது, ஃபோட்டோ மட்டும் எனக்கு வந்து அனுப்புங்கன்னு ஃபோட்டோ அனுப்புனாங்க, பேர் அனுப்புனாங்க. நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நைட்டு பூஜை ஆரம்பித்தோம். எல்லாமே பொருள் எல்லாமே ரெடி பண்ணி யாகம் வளர்த்து நம்ம பூஜை கட்டணும். இது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேர்த்துக்கும் போடப்பட்ட கட்டு எல்லாத்தையும் உடச்சி, வசிய கட்டு அவங்க அந்த அம்மா வந்து போட்ட கட்டை உடச்சி, இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு போட்டிருந்தாங்க, பிரிவு கட்டு போட்டிருந்தாங்க, அதே உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா புருஷனையும் கணவன் மனையும் வந்து வசியம் பண்ணி கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவை வந்து இந்த பக்கத்து வரவிடாமல் மறித்து கட்டியாச்சு. இவருக்கு வந்து அந்த எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு மறித்து கட்டியாச்சு. அவங்க கணவன் மனையும் சேர்த்து நம்ம கட்டு போட்டு கட்டி பொம்மையில வந்து ஏற்றியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றி போட்டு கட்டியாச்சு. இந்த கட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிரிக்காத வரைக்கும் இந்த கட்டு நம்ம இங்கேயே இருக்கும், புரியுதுங்களா? அதை உடைக்காத வரைக்கும் நம்ம சுற்றி பொம்மையில சுற்றி கட்டியாச்சு. இது கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட வந்து யாராக இருந்தாலும் சரி இதை பிரிக்க முடியாது. ஏன்னா அவங்களையும் இவங்களையும் வந்து உறுதி ஏற்றி இதை வச்சு பொம்மையை வந்து சேர்த்தாச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு மோகனம் மாதிரி போட்டு மோகினி வச்சு மோகனம் கட்டு போட்டாச்சு. இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறதுக்கு வந்து பிரிவு மாதிரி போட்டு விளக்கி இங்கே இழுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய எடப்பு எதுவும் எது வராமல் நம்ம கட்டியாச்சு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மயானத்தை கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜைலாம் பண்ணி கோழியெல்லாம் பலி கொடுத்து மற்றதெல்லாம் பலி இது பண்ணி பூஜைலாம் கட்டி நம்ம வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பொருளை அனுப்பிச்சி விட்டோம் இங்கிருந்து. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வந்து திருப்பி கட்டுறோம். அதாவது ஒரு கட்டு அந்த அம்மா சொன்னா எனக்கு என்ன பண்ணாங்களோ அதே அவங்க அந்த அம்மாவுக்கு நடக்கணும்னு திருப்பி கட்டியாச்சு. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து செஞ்சாலும் செய்வனே, அது நம்ம செய்யாமல் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி அவங்களை திருப்பி விட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொருள் போய் அந்த அம்மாட்ட போய் பொருள் நான் சொன்னால் அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்கம்மா, அதை வீட்டில் வைங்கம்மான்னு சொன்னேன். கரெக்டாக இங்கேருந்து பொருள் ஒரு நாள் அடுத்த நாள் என்ன விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் ரெண்டு சேர்த்து சண்டை நடந்து அடுத்து பெரிய பிரச்சனை ஆயிருக்கு ரெண்டு பேத்துக்குமே. எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்கய்யா. பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கார் டிரைவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்ட்டு. நாங்கள் இங்கேருந்து போயிருந்தேன் நான். தெரியாத மாதிரி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா வேறு பக்கத்து பேசிகிட்டு இருக்கிறத அவர் வந்து பார்த்துட்டாரு. அதனால் வந்து பிரச்சனையாகி மண்டையெல்லாம் உடச்சி பெரிய பிரச்சனையாகி அவங்களும் வர சொல்லி அந்த பக்கத்துலேருந்து வர சொல்லி அவங்க பொண்ணு வீட்டு சைடுலேருந்து வர சொல்லி வேணான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து சொல்கிறாராம் அந்த அம்மாட்ட வந்து நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியலை, நான் எப்படி இந்த அம்மா பின்னாடி போனேன், எப்படி நான் பேசினேன் வச்சேன், எனக்கு என்னென்னு தெரியலை, எனக்கு வந்து உன் கூட சண்டை போட்டேன் நீ தான் சொல்கிறேன், எனக்கு அந்த இதே இல்லை, எப்படி நீ சண்டை போட்டேன்னு எனக்கே தெரியல, அவரே சொல்கிறாரு. புரியுதுங்களா? இதே வந்து ஒரு வசிய கட்டு மாதிரி போட்டால் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. வசிய கட்டு உடச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து வீட்டுக்காரமே அடிச்சாங்களா யாருக்கு கூட வாசமாக்காங்களோ அவங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஏன்னா அந்த கட்டு போட்டால் அவங்களுக்கு தெரியாது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறான்னு தெரியாது.
இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முகமாத்து மாதிரி கட்டி விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ வந்து அவங்க தான் கேட்பாங்க. வீட்டில் மற்றபடி வேறு சொல்கிறது யாரும் கேட்க மாட்டாங்க. ரொம்ப நாள் பழகினாலும் சரி, 5 வருஷம் பழகினாலும் சரி, 10 வருஷம் பண்ணாலும் சரி, கட்டு போட்டாங்க இந்த மாதிரி போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடி யார்கிட்ட பழகிட்டு இருப்பாங்களோ அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தைக்கு நின்று போயிடும். அது உடனே முறைப்படி பண்ணாத்தே இது பண்ண முடியும். இது பூஜை கட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நாளே ஆகுது. பொருள் போய் அவன் வந்து அது ஒரு நாள் ஆச்சு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாளே போய் வேலை நடந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து 2 பேர்த்துக்கும் போடப்பட்ட கட்டு எல்லாத்தையும் உடச்சி, வசிய கட்டு அவங்க அந்த அம்மா வந்து போட்ட கட்டை உடச்சி, இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு போட்டிருந்தாங்க, பிரிவு கட்டு போட்டிருந்தாங்க, அதே உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா புருஷனையும் கணவன் மனையும் வந்து வசியம் பண்ணி கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆணி அடித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவை வந்து இந்த பக்கம் விளையாடாமல் மறித்து கட்டியாச்சு. இவருக்கு வந்து அந்த எண்ணங்கள் வரக்கூடாதுன்னு மறித்து கட்டியாச்சு. அவங்க கணவன் மனையும் சேர்த்து நம்ம கட்டு போட்டு கட்டி பொம்மையில வந்து ஏற்றியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றி போட்டு கட்டியாச்சு. இந்த கட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிரிக்காத வரைக்கும் இந்த கட்டு நம்ம இங்கேயே இருக்கும், புரியுதுங்களா? அதை உடைக்காத வரைக்கும் நம்ம சுற்றி பொம்மையில சுற்றி கட்டியாச்சு. இது கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட வந்து யாராக இருந்தாலும் சரி இதை பிரிக்க முடியாது. ஏன்னா அவங்களையும் இவங்களையும் வந்து உறுதி ஏற்றி இதை வச்சு பொம்மையை வந்து சேர்த்தாச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு மோகனம் மாதிரி போட்டு மோகினி வச்சு மோகனம் கட்டு போட்டாச்சு. இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறதுக்கு வந்து பிரிவு மாதிரி போட்டு விளக்கி இங்கே இழுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய இழப்பு எதுவும் எதுவும் வராமல் நம்ம கட்டியாச்சு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மயானத்தை கொண்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜைலாம் பண்ணி கோழிலாம் பலி கொடுத்து மற்றதெல்லாம் பலி இது பண்ணி பூஜைலாம் கட்டி நம்ம வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பொருளை அனுப்பிச்சி விட்டோம் இங்கிருந்து.